சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி பறிப்பு. 2026 சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் உள்ள எடப்பாடி தொகுதியில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி போட்டியிட்டால் அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து அவரை தோற்கடிக்க அதிமுகவின் தொண்டர்களே முன்வருவார்கள் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றதிலிருந்து 8 தேர்தல்களில் தோல்வி அடைந்ததை நாம் அனைவரும் அறிவோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி பற்றியான பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளார். ஆனால் எடப்பாடி செய்த தவறு என்னவென்றால், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் மீண்டும் அதிமுகவில் இணையுங்கள், அதிமுக வெற்றியடைவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இவர்கள் இருப்பார்கள், இவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் களப்பணிகளை அதிக அளவு மும்முரமாக வேலை செய்வார்கள் என்பதையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். ஆனால் கூட்டணிக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கிறோம், எங்களது உட்கட்சி விவகாரங்களை பற்றி தலையிட வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனித்து முடிவுகளை எடுத்துள்ளார். ஆனால் கே.பி. முனுசாமியோ வேலுமணியோ தம்பிதுரை எம்பி அவர்களோ இதற்கு மறுப்பு தெரிவித்து நாங்கள் ஆலோசனை செய்து முடிவுகளை தெரிவிக்கிறோம் என்று அமித்ஷாவிடம் தெரிவித்து விட்டார்கள். தற்பொழுது அதிமுகவை பிரிக்கும் நோக்கம் யாருக்கு இருக்கிறது என்று தொண்டர்கள் புரிந்திருக்கிறார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை தற்பொழுது தொண்டர்கள் புரிந்துவிட்டார்கள். இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டால் அவரை தோற்கடிப்பதற்கு வழிவகை செய்வோம் என்றும், அவர் தோற்கடிக்கப்பட்டால் நிச்சயம் ஓபிஎஸ் அவர்கள் வாய்ப்புகளுக்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஆதரவுகள் கிடைக்கும். எப்படியும் இரட்டை இலை சின்னத்தில் தான் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுவார். ஏனென்றால் தேனி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் ஓபிஎஸ் அவர்கள் அங்கு வெற்றி பெறுவது யாராலையும் தடுக்க முடியாது. ஒரு தேர்தல்களில் கூட ஓபிஎஸ் அவர்கள் தேனி தொகுதியில் தோல்வி அடைந்தது கிடையாது என்பதையும் நம்மால் மறுக்க முடியாது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தோல்வி அடைந்தால், அதிமுக வெற்றி அடைந்தால் முதல்வர் வேட்பாளராக கூட ஓபிஎஸ் அவர்களோ அல்லது செங்கோட்டையன் அவர்களோ இவர்களில் இருவரில் யாராவது ஒருவர் பொறுப்பேற்பார் என்ற தகவல் தான் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோற்றால் எப்படி ஓபிஎஸ் அவர்களோ அல்லது செங்கோட்டையனோ முதல்வர் பொறுப்பாக முடியும்? திமுகவின் நிலைமை என்னவென்று நீங்கள் கேட்கலாம். திமுகவிற்கு எதிராக மெகா கூட்டணியைத்தான் அதிமுக அமைக்க திட்டமிட்டு இருக்கிறது. மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணி வைக்காத காரணத்தினால்தான் திமுக வெற்றியடைந்தது. கூட்டணி வைத்திருந்தால் 5 இடங்களில் கூட திமுக வெற்றியடைந்திருக்காது என்பது நமக்கு கிடைத்த தகவல்.